அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம AMARAN சீரீஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து GENERAL AWARENESS and GK தான் வந்து பார்க்க போகிறோம். So previous year question 20 questions வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ திரும்பவும் நான் சொல்கிறேன், ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் அப்படியே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் எந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்து படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும். ஏன் அப்படின்னா 80 கொஷினில் 20 கொஷின் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய இதுதான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து சொல்லும் போதே வந்து எந்தெந்த ஏரியாவில் உங்களுக்கு கொஷின் கேட்குறாங்க அப்படின்ற பாயிண்ட்டும் எல்லா ஸ்டாஃபும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதனால் அந்தந்த பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? கற்றலின் கேற்றல் நன்று அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து ஸோ எது ஏதோ என்னென்ன பாட்டோ போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரை மணி நேரம், 1 மணி நேரம், 5 மணி நேரம், 7 மணி நேரம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க. அதற்கு பதிலாக வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தருணமாக இந்த வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து ஸோ தொடர்ந்து ஒரு 20 மினிட்ஸ் இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் அவர் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக ஒதுக்கினீங்க அப்படின்னா வந்து ஸோ கண்டிப்பாக எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிராக் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டே வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஒர்க் பண்ணிட்டே வந்து ஸோ இந்த எக்ஸாம்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படித்து கிளியர் பண்ணுறவங்களா இருக்கிறாங்க. அவங்க எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அதற்கான வெறி. ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, எக்ஸாம் பாஸ் பண்ணணும், குடும்ப சூழல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார சூழல், ஸோ பணம் இருக்கலாம், கடனில் இருக்கலாம், என்ன விதமான சூழ்நிலையில் இருந்தாலும் ஸோ படிப்பு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு மாற்றும். படிப்பு, உழைப்பு, இது ரெண்டு மட்டும் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றும். ஓகேங்களா? ஸோ படிப்பு யாரை மாற்றும் அப்படின்னா படிச்சவங்களை மாற்றும், படிக்காதவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உழைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள மாற்றும். ஓகே, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா படிப்பும் இருக்கணும், உழைப்பும் இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியும். என்ன சார் உழைப்புன்றீங்க? உழைப்புனா ஒன்றும் கிடையாதுங்க, ஃபிசிக்கல். ஓகேங்களா? அப்போ ஃபிசிக்கலும் பண்ணணும், படிக்கவும் செஞ்சால் மட்டும்தான் வந்து SSC GD exam வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பாஸும் பண்ண முடியும். ஓகே, ஸோ இப்போ நம்ம GK கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா 20 கொஷின் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதில் பாருங்க, பிப்ரவரி மாதம் நடந்தது, செகண்ட் ஷிஃப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நடந்த ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் பாருங்க, which sport is played by the Indian sports person Leander Paes? இந்திய விளையாட்டு வீரர் லியாண்டர் பயாஸ் விளையாடும் விளையாட்டு எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த லியாண்டர் பயாஸ் அப்படின்றவர் யார் அப்படின்னு வந்து தெரியணும். ஓகேங்களா? யார் அப்படின்னா வந்து ஒரு டென்னிஸ் பிளேயர். ஓகேங்களா? அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரட்டையர் பிரிவில் மிக சக்சஸ்ஃபுல்லாக இருந்த ஒரு இந்தியர் யார் அப்படின்னா வந்து ஸோ லியாண்டர் பயாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோஹன் போபண்ணா அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸாக இருந்தவர் யாருன்னா லியாண்டர் பயாஸ். ஓகேங்களா? இந்த லியாண்டர் பயாஸ் மேக்ஸிமம் யார் கூட சேர்ந்து தான் விளையாடுவார்னா மகேஷ் பூபதி அப்படின்ற ஒரு கூட தான் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுவார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டென்னிஸுடன் தொடர்புடைய ஒரு கப் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டேவிஸ் கப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? டேவிஸ். ஓகேங்களா?
என்ன கப்? டேவிஸ் கப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மென்ஸ் டபுள்ஸ்ல அதிகமாக இந்தியர்களால், அதாவது இந்தியர்கள் அதிகமாக இரட்டையர்களால் most successful so double person யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லியாண்டர் பயாஸ். இவர் நிறைய டேவிஸ் கப் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வின் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? இவர் கூட யார் சேர்ந்து ஆடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகேஷ் பூபதி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுவார். ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டென்னிஸ். ஓகேங்களா? ஸோ லான் டென்னிஸ்னாலும் டென்னிஸ்னாலும் ஒன்று தான், புரியுதுங்களா? லான்னா ஒன்றும் கிடையாதுங்க, அது பெரிய பாக்ஸாக இருக்கும். ஓகேங்களா? டேபிள் டென்னிஸ்னா ஸோ அந்த டேபிளுக்குள்ளே விளையாடுவாங்க. இது லான்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அந்த கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, கோடு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ டென்னிஸ், லான் டென்னிஸ் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான். அப்போ லியாண்டர் பயாஸ் எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னா வந்து டென்னிஸுடன் தொடர்புடையவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான டேவிஸ் கப்பை வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்கார். டேவிஸ் கப் எதனுடன் தொடர்புடையதுன்னா டென்னிஸுடன் தொடர்புடையவர். இவர் யார் கூட சேர்ந்து விளையாடி இருக்காரு அப்படின்னா வந்து மகேஷ் பூபதி அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து விளையாடி இருக்காரு. ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி லான் டென்னிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. So Pannalal Ghosh is famous for which musical instrument? Pannalal Ghosh எந்த இசைக்கருவியை இசைப்பதில் பிரபலமானவர் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இந்த பன்னாலால் கோஷ் அப்படின்றவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்துஸ்தானி ஸோ மியூசிக், அதாவது இந்துஸ்தானியில வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூட் மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வாசிக்கிறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னாலால் கோஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ளூட்னா என்னது? புல்லாங்குழல். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து pioneer of Indian classical flute அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? புல்லாங்குழல் வாசிப்பதில் இந்தியாவின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கூட கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பன்னாலால் கோஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அப்போ 1900 சுதந்திரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இவர் பிறந்திருக்காரு. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 1911 என்னவோ இவர் வந்து பிறந்திருக்கிறார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ பிரிக்கப்படாத இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்திருக்கிறார். பிரிக்கப்படாத இந்தியா இப்போ எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பங்களாதேஷ்ல. ஓகேங்களா? ஏன்னா வந்து பாகிஸ்தான், ஸோ இந்தியா, பங்களாதேஷ் இது மூணும் சேர்ந்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிக்கப்படாத இந்தியாவில் எங்க பிறந்திருக்காருன்னா வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்ல பிறந்திருக்காங்க. அந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரசன்ட் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ். ஓகேங்களா? அப்போ பன்னாலால் கோஷ் என்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புல்லாங்குழல் இசைக்கருவியுடன் தொடர்புடையவர். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ புல்லாங்குழல் இசைக்கருவியின் முன்னோடி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இது இப்படி கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? இந்தியாவில் புல்லாங்குழல் வாசிப்பதில் முன்னோடியாக இருந்தவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பன்னாலால் கோஷ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எங்க பிறந்திருக்காரு? பங்களாதேஷ்ல பிறந்திருக்காரு. அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏ புல்லாங்குழல். நெக்ஸ்ட் ஸோ மூணாவது கொஸ்டின் பாருங்க, ரொம்ப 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 முக்கியமானது. இது ப்ரீவியஸ் இயர்ல 2023 கேட்டிருக்காங்க, 2022 கேட்டிருக்காங்க, 2019 வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? வேணும் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம 100 days GK marathon வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் போட்டிருக்கோம். அதில் பல வாட்டி இந்த கொஸ்டின் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஸோ டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறேன். ஓகேவா?
என்னன்னா, as per the census 2011, which of the following states have the female literacy rate? ஓகேங்களா? மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2011 படி பின்வரும் எந்த மாநிலத்தில் பெண்களின் கல்வி அறிவு விகிதம் மிக அதிகமாக உள்ளது? ஓகேங்களா? ஸோ இந்த சென்சஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் முதன் முதல்ல 1872 தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. யாருடைய பீரியட்ல ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மேயோ பிரபு அப்படின்ற ஒரு பீரியட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருப்பாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்கம்ப்ளீட் சென்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. 1872 முழுமையற்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அப்ப முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்ப எடுத்திருப்பாங்கன்னா 1881ல இருந்து எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதற்கடுத்து சுதந்திரத்துக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ எந்த வருஷம் எடுத்திருப்பாங்கன்னா 1951. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஸோ எப்போ எடுத்திருப்பாங்கன்னா 2011ல வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 2021 வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திருக்கணும். கொரோனா காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நடத்தலை. ஸோ கடைசியாக அப்போ நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அது 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஸோ அதனுடைய ஸோ மோட்டோ நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சென்சஸ் அவர் ஃபியூச்சர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தியவர் யார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதாவது சென்சஸ் கமிஷனர் ஒருத்தர் இருப்பார். ஓகேங்களா? அவருடைய பேர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கீழே என்ன பண்ணுங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதன்படி லிட்ரஸி ரேட்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேரளா. ஓகேங்களா? அது மேல்லையும் சரி ஃபீமேல்லையும் சரி ஓவரால்லையும் சரி யார் அதிகமாக இருக்காங்க அப்படின்னா வந்து கேரளா தான் அதிகமாக இருக்காங்க. அப்போ மூணாவது கொஸ்டின் கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி கேரளா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது ப்ரீவியஸ் இயர்ல ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். ஓகே, ஸோ அதனால அடுத்த வருஷமும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறது. அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன? சி கேரளா. ஸோ நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்க. After independence, India launched its first 5-year plan is 1951 under dash influence of first Prime Minister Jawaharlal Nehru. சுதந்திரத்திற்கு பிறகு 1951ஆம் ஆண்டில் இந்தியாவின் முதல் பிரதம மந்திரி ஜவஹர்லால் நேரு அவர்கள் டேஷ் என்ற தாக்கத்தின் அடிப்படையில் இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டத்தை துவங்கினார். ஐந்தாண்டு திட்டம்னா ஒன்றும் கிடையாதுங்க. 5 இயர் பிளான் பொருளாதாரத்தை டெவலப் பண்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேருவால் போடப்பட்டது. ஸோ எந்த வருஷம் போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த திட்டக்குழுன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார் 1950 மார்ச் 15 அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 இயர் பிளானை போட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து எந்த தத்துவத்தின் அடிப்படையில் இந்த 5 இயர் பிளானை போட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சமத்துவம் அப்படின்றதான் அதான் இங்க கொஸ்டினாவே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சமத்துவம்னா என்னது? ஸோ இந்த ஏழையா இருக்கிறவங்களையும் பணக்காரங்களா இருக்கிறவங்களையும் சரிசமமாக மாத்துறதா வந்து பார்த்தீங்கன்னா சமத்துவம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா try to minimise the inequality, சமத்துவமின்மையை சமத்துவமாக மாற்றுதல் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமத்துவ பொருளாதாரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஜவஹர்லால் நேரு இதை மனசில் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாரு. ஓகேவா? ஸோ அப்போ நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமதர்மம், சோசியலிஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ நாலாவது கேன்சர் என்னது? பி சமதர்மம். நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பாருங்க.
ஸோ ஆறாவது question, the Nehru Trophy competition near Alappuzha held on the second Saturday of August every year is the most competitive and popular of the dash category. Alappuzha அருகே ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் சனிக்கிழமை அன்று நடைபெறும் நேரு கோப்பை போட்டி டேஷ் பிரிவின் பிரபலமான மற்றும் ஒரு உன்னத போட்டியாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து போட் ரேஸ். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விளம்பரங்களில் கூட நீங்கள் என்ன பண்ணிருப்பீங்கன்னா வந்து பார்த்துருப்பீங்க. ஓகேவா? ஸோ அப்போ நேரு ட்ரோஃபி ஆலப்புழா கேரளா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எது அப்படின்னா வந்து போட் ரேஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ ஆறாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி, படகு போட்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்க. The famous book Arthashastra tells us that the northwest was important for blankets and the dash for its gold and precious stones during the Mauryan period. புகழ்பெற்ற புத்தகமான அர்த்த சாஸ்திரமானது மௌரியர் காலத்தில் வடமேற்கு பிரதேசங்களானது போர்வைகளுக்கு பெயர் பெற்றவை மற்றும் டேஷ் ஆனது அதன் தங்கம் மற்றும் விலை உயர்ந்த கற்களுக்கு பெயர் பெற்றவை என கூறுகிறது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த அர்த்த சாஸ்திரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாகவே வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. அர்த்த சாஸ்திரம் என்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னா கௌடில்யர். கௌடில்யருக்கு இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாணக்கியர். சாணக்கியருடைய இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஷ்ணுகுப்தா. இது மூணுமே ஒரே ஒருத்தர் தான். யாருன்னா சாணக்கியர். சாணக்கியரோட இன்னொரு பேர் என்னது? கௌடில்யர். அவரோட இன்னொரு பேர் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுகுப்தர். இவர் யாருடைய அவையில் இருந்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்திரகுப்த மௌரியருடைய அவையில் இருந்திருப்பாரு. ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரகுப்த மௌரியருக்கு மௌரிய வம்சம் ஏற்படுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பாக இருந்திருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்லியிருக்காங்க? ஸோ வடமேற்கு பிரதேசங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போர்வைகளுக்கு பெயர் பெற்றது. ஸோ தென்னிந்தியா வந்து பார்த்தீங்கன்னா எதற்கு பெயர் பெற்றது அப்படின்னா தங்கம், விலையுயர்ந்த கற்களுக்கு பெயர் பெற்றது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்போ ஏழாவது கொஸ்டின் கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, தென்னிந்தியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஏழாவது கேன்சர் என்னது? டி. நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க. Dash partners with DNULM towards empowering women entrepreneurs in June 2023. June 2023 dash ஆனது பெண்கள் தொழில் முனைவோரை தன் மேம்பாட்டு அடைய செய்வதற்காக டே NULM உடன் கூட்டாண்மையில் இணைந்தது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உமன் எம்பவர்மெண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டே NULM அவங்க வந்து யார் கூட இணைஞ்சாங்க அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யார் கூட இணைஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். ஓகேங்களா? ஸோ ஐக்கிய மேம்பாட்டு திட்டம் அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இணைஞ்சு இந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. எதற்காக இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க? பெண்கள் மேம்பாட்டுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அப்போ எட்டாவது கொஸ்டின் கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, UNDP அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. The Constituent Assembly adopted the Constitution of India on dash. அரசியலமைப்பு சபை டேஷ் என்று இந்திய அரசியலமைப்பால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸ் இயர்ல கேட்டாங்க, இந்த வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டிருக்காங்க. அதாவது நம்மளுடைய அரசியலமைப்பு ஸோ எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ரெண்டு வித்தியாசம் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா வந்து ஒரு டேட் இருக்கு, அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்ததுன்னா ஒரு டேட் இருக்கு. அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா வந்து நவம்பர் 26 1950, சாரி 1949. ஓகேங்களா?
இங்கிலீஷ்ல அடாப்டட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கான்ஸ்டிடியூண்ட் இம்ப்ளிமெண்டட் அப்படி இல்லைன்னா என்ஃபோர்ஸ்டு அப்படின்னா தமிழ்ல நடைமுறைப்படுத்தப்பட்டது எப்போ அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து ஸோ ஜனவரி 26 1950. ஓகேங்களா? அப்போ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா நவம்பர் 26. அந்த நவம்பர் 26 தான் ஒவ்வொரு வருஷமும் நம்ம அரசியலமைப்பு தினம் என்று என்ன பண்ணிட்டு இருக்கோம், கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதே நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா நமக்கு குடியரசு தினம் எப்போ கொண்டாடினாங்க? அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தது ஜனவரி 26 1950. அப்ப இங்க என்ன கேட்டிருக்காங்க? ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு தான் கேட்டிருக்காங்க. எப்போ? நவம்பர் 26. அப்போ ஒன்பதாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? C, November 26 1949. Next பத்தாவது கொஸ்டின் பாருங்க. Which former Supreme Court judge has been appointed as a governor of Andhra Pradesh? Andhra பிரதேசத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட்ட முன்னாள் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி யார்? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டாட்டிக் GK புக்கில் ஸோ லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தோம். கவர்னர்ஸ் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ அதை படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிருக்கலாம். இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டாட்டிக் GK புக்கு அவைலபிளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சீஃப் மினிஸ்டர்ஸ் எல்லா கவர்னர்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாம கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? சிஎம் கவர்னர்ஸ் வந்து கண்டிப்பாக என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்கறாங்க. இதுல ஆந்திர பிரதேசத்தினுடைய ஸோ யாரு இவரா இருந்திருக்காரு, கவர்னரா இருந்திருக்காரு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யாருன்னா வந்து அப்துல் நசீர். ஓகேங்களா? ஸோ இது மட்டும் தெரிஞ்சா போதுமானது. இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி அதெல்லாம் வந்து பண்ண தேவையில்லை. ஆந்திர பிரதேசத்தினுடைய கவர்னர் யாருன்னு கேட்டாங்கன்னா வந்து அப்துல் நசீர். அப்போ பத்தாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி அப்துல் நசீர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 11வது பாருங்க. A dash tank called the Niti Aayog was established to advise the government. அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்குவதற்காக நிதி ஆயோக் டேஷ் என்ற களம் நிறுவப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து சொன்னேன். ஸோ 5 ஆண்டு திட்டங்களை உருவாக்குறதுக்கு எந்த அமைப்பு ஏற்படுத்தினாங்க அப்படின்னா திட்டக்குழு அப்படின்ற அமைப்பை ஏற்படுத்தினாங்க. அதற்கு பதிலாக மாற்றாக வந்ததுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லுவாங்க. நிதி அப்படின்னா வந்து National Institute for Transforming India. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். அது எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா வந்து 1 ஜனவரி 2015 நடைமுறைக்கு வந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாலிசி திங்க் டேங்க் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? பாலிசினா வந்து கொள்கை ஐடியாவை வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அதுதான் இங்க வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. So it is a policy think tank, கொள்கை கருத்தாற்று அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நிதி ஆயோக் யார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. எப்போ வந்தது அப்படின்னா திட்டக்குழுவுக்கு மாற்றாக வந்தது. இதனுடைய தலைவராக யார் இருப்பாங்கன்னா பிரதமர் இருப்பாங்க. இதனுடைய ஃபங்க்ஷனல் ஹெட் யார், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா செயல்முறை தலைவர் யாருன்னா இதனுடைய துணைத் தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஓகேங்களா? இதனுடைய CEO chief executive officer யார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இதனுடைய வைஸ் சேர்மன் இப்போ யார் அப்படின்றதையும் வந்து என்ன பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டுமே ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின். ஓகேவா? ஸோ அப்போ 11வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி கொள்கை கருத்தாற்று அப்படின்னு சொல்லுவாங்க, பாலிசி திங்க். நெக்ஸ்ட் ஸோ 12வது பாருங்க. Who has been appointed as the second chief of defence staff in India? இந்தியாவின் இரண்டாவது முப்படை தளபதியாக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜெனரல் அனில் சௌஹான் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ செகண்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஸோ முப்படையினுடைய தளபதியாக வந்து பார்த்தீங்கன்னா நியமிக்கப்பட்டிருக்காரு. யாரு? அனில் சௌஹான். ஓகேவா? அப்போ 12வது ஆன்சர் என்னது? பி அனில் சௌஹான். நெக்ஸ்ட் 13வது கொஸ்டின் பாருங்க. So in which of the following states of India is a festival Bonalu celebrated? இந்தியாவின் பின்வரும் எந்த மாநிலத்தில் போனலு பண்டிகை கொண்டாடப்படுகிறது? ஓகேவா? ஸோ போனலு அப்படின்ற பண்டிகை எதற்காக கொண்டாடுறாங்க அப்படின்னா வந்து மகாகாளி அப்படின்ற ஒரு பெண் கடவுளை நன்றி செலுத்தும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. ஸோ இது எங்கே கொண்டாடுறாங்கன்னா ஹைதராபாத், செகந்திராபாத்ல வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. எந்த மாசத்துல கொண்டாடுறாங்கன்னா ஜூலை மாதம் அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ பிரதானமாக எந்த ஸ்டேட் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானால கொண்டாடுறாங்க. ஓகேவா? அப்போ 13வது கேன்சர் என்ன அப்படின்னா வந்து ஏ தெலுங்கானா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் 14வது பாருங்க. In which year was a treaty of Amritsar signed? எந்த ஆண்டு அமிர்தரஸ் ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தோ சீக்கிய போர், முதல் இந்தோ சீக்கிய போர் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீட்டி வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. எந்த வருஷம் அப்படின்னா 1809 வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டிருப்பாங்க. யார் யாருக்கு இடையில போட்டிருப்பாங்கன்னா வந்து பிரிட்டிஷ் விசஸ் ரஞ்சித் சிங். ஓகேங்களா? ரஞ்சித் சிங் என்ற சீக்கியருக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் போடப்பட்ட ஒப்பந்தம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமிர்தரஸ் ஒப்பந்தம். எந்த வருஷம் அப்படின்னா வந்து 1809 வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. அப்போ 14வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி 1809. நெக்ஸ்ட் 15வது பாருங்க. Which of the following is function of the Reserve Bank of India? பின்வருவற்றில் இந்திய ரிசர்வ் வங்கியின் செயல்பாடு எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரொக்க நோட்டு வெளியிடல், அதாவது கரன்சியை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுறாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைநிலை கடன் வழங்குனர், அதாவது ஒரு பேங்க் வந்து திவால் ஆகுதுன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து காசு கொடுத்து அதை காப்பாற்றி கொண்டு வர்றவங்க யார் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்பிஐ தான். ஓகேங்களா? ஸோ ஆர்பிஐ எப்போ உருவானது, அதே மாதிரி எந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா தேசியமயமாக்கப்பட்டது, ஸோ இப்போ அதனுடைய தலைவராக இருப்பவர் யார் அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இது லாஸ்ட் இயர் ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? அப்போ பாருங்க, ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் நம்ம குறைஞ்சது 3 கொஸ்டின் இல்லை 4 கொஸ்டின் என்ன பண்றோம், ப்ரீவியஸ் இயரே பார்க்குறோம். அப்போ எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத நீங்களே வந்து பார்த்தா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் GK கஷ்டம்னு நினைப்பீங்க, இருக்கிறதுலே வந்து பார்த்தா GK ஈஸி. ஓகேங்களா? மேக்ஸ் ரீசனிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். இருக்கிறதுல நீங்கள் ரீசனிங்ல அதிகமாக ஸ்கோர் பண்ணலாம், மேக்ஸ்லேயும் பண்ணலாம். ஆனால் GK வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜஸ்ட் கேட்டுட்டு போனாவே உங்களால் என்ன பண்ண முடியும்னா வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? அப்போ 15வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டும் கரெக்ட் அப்படின்னா வந்து 1 மற்றும் 2 சரி அப்படின்னு வந்து போடுறோம். ஓகேங்களா? அப்போ 15வது ஆன்சர் என்னது? டி. நெக்ஸ்ட் 16வது பாருங்க. Name the Indo Persian dance form from Uttar Pradesh. உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த இந்தோ பாரசீக நடன வடிவத்திற்கு என்ன பெயர்? என்ன பெயர் அப்படின்னா வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டே கிளாஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம். என்ன பார்த்தோம்? 8 கிளாசிக்கல் டான்ஸ் இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கதக் எங்க ஆடுறாங்க அப்படின்னா வந்து உத்தரப்பிரதேசில் ஆடுறாங்கன்னு பார்த்தோமா. அப்போ உத்தரப்பிரதேசில் ஆடக்கூடிய ஸோ கிளாசிக்கல் டான்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கதக். ஓகேங்களா? இதே கதகளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்க ஆடுறாங்க? கேரளாவில் ஆடுறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கர்பா எங்க ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குஜராத்ல ஆடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சாவ் அப்படின்ற நடனம் எங்க ஆடுறாங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செமி கிளாசிக்கல் டான்ஸ். இதை பத்தி அடிக்கடி உங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா வந்து கொஸ்டின் கேட்கறாங்க. அப்போ 16வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கதக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கதக் அப்படின்னா வந்து கதை, ஸ்டோரி டெல்லிங் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அப்போ 16வது கேன்சர் என்னது? சி கதக். நெக்ஸ்ட் 17வது பாருங்க. Which of the following is not one of the criteria to measure depreciation in the social economic and caste census 2011 conducted by the Government of India? பின்வரும் இது இந்திய அரசாங்கத்தால் நடத்தப்பட்ட சமூக பொருளாதார மற்றும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2017 உள்ள இழப்புகளை அளவிடுவதற்கான ஒரு அளவீடு அல்ல அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நல்லா நோட் பண்ணோம். அளவீடு அல்ல அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. Not one of the criteria அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த சோஷியல் எக்கனாமிக் அண்ட் காஸ்ட் சென்சஸ்னா ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் என்ன தொழில் பண்றாங்க, அதே மாதிரி அவங்க எந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க அப்படின்றத கனெக்ட் பண்றதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் எக்கனாமிக் சென்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல எதெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து household with differentially abled members இது வரும், household with no able bodies members வரும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து household with only room with no solid wall and roof இதெல்லாம் வரும். இது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வராதுங்க. Okay, household with no adult female age 15 to 59 அப்படின்னு வந்து கேட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் வராது. அப்போ 17வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி மட்டும் வராது. 15 to 19 59 வயதுடைய பெண்கள் இல்லாத குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன பண்ண மாட்டாங்கன்னா கால்குலேட் பண்ணவே மாட்டாங்க. ஓகேவா? அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னது? சி. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க 18வது. ஓகேங்களா? In India subject to provisions of article 33 sorry 333 sorry 333, the legislative assembly of each state shall consist of not more than dash member. இந்தியாவில் சட்டப்பிரிவு 333 விதிகளுக்கு உட்பட்டு ஒவ்வொரு மாநிலத்தின் சட்டமன்றத்தின் உறுப்பினர்கள் எண்ணிக்கை டேஷ் மிகாமல் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளாஸ்ல டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதுல இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலையும் எம்எல்ஏக்களினுடைய எண்ணிக்கை எதுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு மாநிலத்திலையும் எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை குறைந்தபட்சம் 60 இருக்கணும், அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 500 இருக்கணும். ஓகேங்களா? 60க்கு கீழேயும் போகக்கூடாது, 500க்கு மேலேயும் போகக்கூடாது. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 500க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து போகக்கூடாது. அதிகபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளோ? 500க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து போகக்கூடாது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. ஓகேங்களா? எந்த ஆர்டிகல் சொல்லுது? 333 தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது. ஓகேங்களா? இந்த ஆர்டிகல் படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கிலோ இந்தியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நியமிக்கலாம். அந்த ஆங்கிலோ இந்தியர்கள் நியமிக்கிறது இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்போ 18வது கேன்சர் என்னது? ஏ 500 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ 19வது பாருங்க. The loudness of sound is measured in which unit? ஒலியின் சப்தம் எந்த அளவில் அளவிடப்படுகிறது? இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ எதனால் அளவிடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெசிபல். எதனால் அளவிடப்படுகிறது? டெசிபல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ 19வது கேன்சர் என்னது? C decibel. Next last question பாருங்க.
Which of the following terms is not related with cricket? பின்வரும் எந்த சொல் கிரிக்கெட் விளையாட்டுடன் தொடர்புடையது இல்லை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சுட்டு போனாலும் சரி படிக்காமல் போனாலும் சரி அட்டன் பண்ணக்கூடிய ஒரு கொஷின். ஏன் அப்படின்னா கிரிக்கெட் உங்கள் ரத்தத்திலே ஊறி போனது. ஓகேங்களா? எல்லாருக்கும் கிரிக்கெட்டை பற்றி தெரியும், மேலாக இருக்கட்டும் ஃபீமேலாக இருக்கட்டும். ஓகேங்களா? கிரிக்கெட்டுடன் தொடர்புடைய சொல் வந்து ஈகிளா, ஈகிள் அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டுடன் தொடர்புடையது அல்ல. பேஸ்கெட் அப்படின்றது கிரிக்கெட்டுடன் தொடர்புடையது அல்ல. அப்போ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வராது. நெய்தர் ஒன் not two. ஓகேங்களா? ஒன்றும் இல்லை இரண்டும் இல்லை அப்படின்றதான் ஆன்சர். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்த்த 20 கொஷின்ஸ். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ எல்லா சப்ஜெக்ட்லையும் கலந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கோம். ஓகேங்களா? தொடர்ந்து படிங்க. ஸோ முப்படையுடன் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.